என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்ட செயற்குழு கூட்டம் பரமக்குடி பாம்பு விழுந்தானில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர்கள் அற்புதகுமார், பிரபாகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மே 5ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள வணிகரணி மாநாடு தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் வணிகரணி மாநாட்டின் ராமநாதபுரம் மாவட்ட மேலிட பொறுப்பாளர் பிரேம் ஆனந்த் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வணிகரணி மாநாடு நடத்துவது தொடர்பாக ஆலோசனைகளை வழங்கினார். இந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்ட மண்டல துணைச் செயலாளர்கள் விடுதலை சேகரன், மாவட்ட மகளிரணி செயலாளர் ரேகா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி தனியார் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல துணைச் செயலாளர் பொன்னி விளவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்மாறன் மற்றும் கூத்தக்குடி பாலு, சாவி, முருகவேல், கருப்புதுரை, பவளக்குடி, அம்பிகாபதி, தமிழரகன், பிரபு, வேல்முருகன், விடுதலை மணி, KTR Rahman, Ezhil Nilavan, Thillai Sekar, Solai Velumani, ஓவியர் ஆனந்த், கதிர் வேலுமணி, வழக்கறிஞர் அலெக்சாண்டர், சேகர், பழனிசாமி, சுந்தரராஜன், சின்னதுரை, சக்திவேல், பச்சாப்பிள்ளை, இடிமுரசு, மனோஜ், சாரங்கன், குமார், திருவிக்ரமன், வழக்கறிஞர் சீனு, ஏழுமலை, ஆதி, மோகன்லால், ராஜாராம், கோதண்டராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிருத்திவிமங்கலம் கிராமத்தில் ஆதி திராவிடர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தின் பட்டாவை ரத்து செய்ய முன்வரும் மாவட்ட ஆட்சியர் செயல்பாடுகளை கண்டித்தும், கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் வீடுகள் ஏழை எளிய மக்களுக்கு முறையாக வழங்கப்படாததை கண்டித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாவட்டத்தின் சார்பில் அவசர ஆலோசனை கூட்டம் இன்று ஏகேடி அரங்கில் நடைபெற்றது. இந்த ஏகேடி அரங்கத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடர்ந்து ஆதிதிராவிட மக்களுக்கு எதிராகவும் ஆதிதிராவிட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டுமனை பட்டாவை எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ரத்து செய்யப்பட உள்ளதையும் கண்டித்து இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டு அடுத்த கட்டமாக 3 ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்களை கூட்டி ஒருங்கிணைந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைநகரத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அல்லது முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் அண்ணன் எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெற உள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்ற பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை மண்ணடியில் இலவச கண் பரிசோதனை முகாம் மற்றும் இலவச கண் கண்ணாடி வழங்கும் விழா நடைபெற்றது. முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட துணைச் செயலாளர் ஹசன் சலா தலைமையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்பட் இளங்கோ முன்னிலையிலும் நடைபெற்ற இம்முகாமை கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தமிழடியன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்கத்தமிழன், மைய சென்னை மண்டல செயலாளர் ரூத்தர் கார்த்திக் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முற்போக்கு மாணவர் கழக மாநில துணைச் செயலாளர் துறைமுகம் அருண் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இம்முகாமில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
அன்பு தோழர்களே, அன்பு நண்பர்களே, இன்று இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக அண்ணன் சேத்துப்பட்டு இளங்கோ அவருடைய முன் முயற்சியால், மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சேத்துப்பட்டு முயற்சியால் முன்னிலையிலும், தமிழினின் அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலும், அன்பு தம்பி ஹசன் ஷா அவர்களும் அருண் அவர்களும் முகின் அவர்களும் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களிடம் சென்று மக்களுக்காக பாடுபட வேண்டும், பாடுபடு மக்களோடு கலத்தல் வேண்டும், மக்களின் பண்பாட்டு புரிதலோடு உழைத்திட வேண்டும் என்று சொல்லுவார். அந்த கருத்துக்களை உள்வாங்கி மிகவும் சிறப்பாக 70வது கேம்ப் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் வரலாற்றில் சிறப்பு. தொடர்ந்து இந்த மைய சென்னையில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பல நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் தெரியும். அதுவும் குறிப்பாக அன்பு தோழர் சேத்துப்பட்டு இளங்கோ அவர்கள் உணவு வழங்குவது, ஏழை எளியவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்குவது என்று தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தலைவர் இதைத்தான் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் மிகவும் சிறப்பாக இது 70வது கேம்பு என்று சொல்லும் பொழுது இது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கின்றது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.